வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம். திருப்பூர்லேருந்து பல்லடம் வர்ற வழியில் D K T mill bus stop, D K T mill bus ஸ்டாப்லேருந்து கணபதிபாளையம், கணபதிபாளையத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் நம்ம வீடியோவில் பார்க்குற வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. மேற்கு பார்த்த சைட்டில் வீட்டை வடக்கு பார்த்து கட்டியிருக்கிறாங்க. இந்த வீடு கட்டி நான்கு வருடங்கள் ஆச்சுங்க. இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வீட்டோட அளவு பார்த்தீங்கன்னா பத்தொம்போதுக்கு ஐம்பத்தஞ்சு லேண்டோட ஏரியா. மொத்தம் ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டுங்க, ரெண்டரை சென்ட்டுங்க. இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சிங்கிள் பிஹெச்கே, அதாவது ஒரே ஒரு பெட்ரூம் இருக்கக்கூடிய வீடுங்க. ஒரு நான்கு வருடங்களான வீடுங்க. வீட்டோட ஓனரே வீட்டில் குடியிருக்கிறாங்க. இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குது. பக்கத்து சைட்டும் இவங்கள தான், அந்த சைட்டையும் கொடுக்குறாங்க. இந்த வீடு ரெண்டரை சென்டில் இருக்குது. பக்கத்து சைட்டோட அளவு பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு ஐம்பத்தஞ்சு, எட்நூற்றி எண்பது ஸ்கொயர் ஃபீட்டு, ரெண்டு சென்ட்டு, மொத்தம் நாலரை சென்ட்டு ப்ளஸ் வீடு. இது அனைத்தும் சேர்ந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்கள், போர்ட்டிகோக்குள்ளே வந்தோம்னா இது ஒரு பெட்ரூமுங்க. பத்துக்கு பதினொன்று பெட்ரூம் சைஸுங்க. விண்டோ ரெண்டு விண்டோ, பெட்ரூமில் ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. செல்ஃப் கொடுத்துருக்காங்க, ஸ்லாப் கொடுத்துருக்குறாங்க, டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. நான்கு வருடங்கள் ஆச்சுங்க. பூஜை ரூம் வடக்கு பார்த்து இருக்குதுங்க. அப்படியே வந்தோம்னா ஹாலுங்க. ஹால் சைஸும் பத்துக்கு பதினொன்றுங்க. ஹால் சைஸ் பத்துக்கு பதினொன்று. ஒரு பூஜா ரூம் நாலுக்கு அஞ்சு பூஜா ரூம். ஹாலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விண்டோ கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy real estate Palladam. Kitchen kitchen size பார்த்தீங்கன்னா எட்டுக்கு எட்டு கிச்சன் சைஸுங்க. கிச்சனில் பார்த்தீங்கன்னா கிரைனைட் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க, செல்ஃப் கொடுத்துருக்குறாங்க, ஸ்லாப் கொடுத்துருக்குறாங்க. காற்றோட்டத்துக்காக ரெண்டு விண்டோ கொடுத்துருக்குறாங்க. சிங்கிள் பிஹெச்கே வீடுங்க. மிக மிக குறைஞ்ச விலைங்க. திருப்பூருக்குள்ளேயே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. லோன் வேணும்னா லோன் அரேஞ்ச்மெண்ட்டு நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். லோன் போட்டு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். வீடு ரெண்டரை சென்ட்டு, பக்கத்து இடம் ரெண்டு சென்ட்டு, மொத்தம் நாலரை சென்ட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்கள், அப்படியே வீட்டோட பின்புறமாக வந்தோம்னா இங்கே அவுட்டர் சைடில் டாய்லெட் பாத்ரூம் போட்டிருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா சிமெண்ட் சீட் போட்டிருக்காங்க. மழை வந்தால் கூட ஒழுகாது. இந்த ஏரியாலாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மேலே செல்ஃப் செல்ஃப் கொடுத்துருக்குறாங்க, விண்டோ கொடுத்துருக்குறாங்க. கீழே பூரா டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. மழை வந்தால் கூட ஒழுகாது. வீடு ப்ளஸ் இந்த செட்டு, இந்த டாய்லெட் பாத்ரூமு அனைத்தும் சேர்ந்து அப்படியே செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அவுட்டர் சைடில் டாய்லெட் தனியாகவும் பாத்ரூம் தனியாகவும் இருக்குது. இந்த இந்த ஏரியாவில் வாட்டர் கனெக்ஷன்லாம் எதுவும் கொடுக்கலிங்க. வேணால் நம்ம தான் வாங்கிக்கணும். நிறைய குடியிருப்பு மத்திகள் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது டிகேடி மில் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் வருங்க. அப்படியே வெளியே வந்தோம்னா போர்ட்டிகோ, டூ வீலர் மட்டும் பார்க் பண்ணுற மாதிரி இருக்குங்க. பாருங்கள், பக்கத்தில் இதோ வீடை ஒட்டின இடமே விற்பனைக்கு இவங்களுக்கு தாங்க விற்பனை. இந்த ரெண்டு சென்ட் தான் கொடுக்குறாங்க. இந்த வாழை மரம்லாம் இருக்குது பாருங்கள். இதுவுமே பதினாறுக்கு ஐம்பத்தஞ்சுங்க. வீடை ஒட்டியே பதினாறுக்கு ஐம்பத்தஞ்சு. ஃப்யூச்சரில் நம்ம வீடு கட்டினாலும் கட்டிக்கலாம். மொத்தம் நாலரை சென்ட்டுங்க. மொத்தமாக அப்படியே கொடுக்குறாங்க. ஃபைனல் விலை இருபத்தி மூணு லட்ச ரூபா அனைத்தும் சேர்த்து. நன்றி.